Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Madurai to Rameswaram பார்த்து போகிற ரோட்டில் Thirupuvanam பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக மதுரைக்கு பதினெட்டு கிலோமீட்ரு. இது வந்து Madurai பார்த்து போகிற ரோடு. இந்த ரோடு டெம்பிள் சிட்டி ஹோட்டலுக்கு அப்படி நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற இடம். இதுதான் இடம். இந்த சைட்டு தான். இது வந்து ராமேஸ்வரம் பார்த்து போகிற ரோடு. பாலத்துக்கு மேலே இறங்காமல் லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா திருப்புவனம், திருப்புவனம் பார்த்து போகிற ரோடு. இதில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. இப்போ இறங்கி ரோட்டில் இருந்து இடத்து காமிக்கிறேன். இதுதான் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எண்பத்தி ஆறு அடி. இந்த மஞ்சள் கலர் கல்லிருந்து இடம் ஸ்டார்ட் ஆயிரும். இதிலேருந்து பின்னாடி அந்த மஞ்சள் கலர் கல் காமிக்கிறேன் இல்லையா, அது வரைக்கும் அந்த போஸ்ட் வரைக்கும் எண்பத்தாறுக்கு நூற்றி அறுபத்தி நாலு சைஸ் வந்து எண்பத்தி ஆறுக்கு நூற்றி அறுபத்தி நாலு. ரோடு ஃப்ரண்டேஜ் எண்பத்தி நாலு அடி. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. ஆப்போசிட்டில் எல்லாமே வீடுங்க இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்போசிட் ஆப்பு ஃபுல்லாக வீடுங்க இருக்கும். டெம்பிள் சிட்டி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் என்ன பண்ணணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.